வணக்கம் கதிரவன் உலா நேயர்களே, கதிரவன் தொலைக்காட்சி ஊடாக உலகம் புறாகவும் பல நிகழ்வுகளை வெளிக்கொண்டு வருகின்ற கதிரவன் தொலைக்காட்சி இன்று வரலாற்று பெருமைமிகு புங்குடுதீவின் கண்ணகை அம்மன் என வழங்கும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் தேவஸ்தான ரதோற்சவ விழாவினை இன்று பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். கதிரவன் குழுமத்திற்கும் கதிரவன் நேயர்களுக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்கிறேன். அன்பானவர்களே, இந்த ஆலயம் என்பது புங்குடுதீவின் வரலாற்று பெருமை மிகு ஆலயம். ஆரம்ப காலத்திலே உங்களுக்கு இந்த வரலாறுகள் தெரிந்திருந்தாலும் மேலும் உங்களுக்கு சரியான முறையிலே ஞாபகமூட்ட விளைகிறேன். அந்த காலத்திலே, பழைய காலத்திலே இந்த கிராமத்திலே பண்ணைகளை வைத்திருப்பவர்களே பணக்காரர்களாக இருந்தார்கள். ஆகவே பல மாடுகளை மேய்த்து வருகின்ற ஒரு இடையவர் குடியான ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர் தனது மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்து வந்துவிட்டு ஒரு இடத்திலே இறங்கிவிட்டார். கண் விழித்து பார்க்கின்ற வேளையிலே அந்த பசுக்களை காணவில்லை, தேடி போகின்றார். அது கடற்கரையோரமாக கோரியாவடி என்கின்ற இடத்திலே, தெற்கு புறத்திலே, புங்குடுதீவின் தெற்கு புறத்திலே ஒரு பேழை மிதந்து கொண்டிருக்கிறது. கடலுக்குள்ளே அந்த பசுமாடுகள் சுற்றி நின்று அந்த பேழையை காவல் காத்து நின்றன. அந்த குடியானவன் அந்த பேழையை, அது கப்பலில் இருந்து தவறி விழுந்த பொக்கிஷமாக இருக்கலாம், பொன்னாக இருக்கலாம், புதையலாக இருக்கலாம் என நினைப்போடு அதை தூக்கி வந்து சுமந்து கொண்டு தன் வீட்டுக்கு வருவதற்காக மாடுகளை அணைத்துக் கொண்டு வருகிறார். அந்த பாரத்தை ஒரு இடத்தில் இறக்கி வைக்கிறார். இறக்கி வைத்துவிட்டு மறுபடி திருப்பி தூக்கி சுமக்கிறார். இரண்டாவது இடத்திலே இறக்கி வைக்கிறார். அந்த இரண்டாவது இடத்திலே இறக்கி வைத்துவிட்டு மறுபடியும் தூக்கி சுமந்து வருகிறார். வந்து இது கண்ணகி அம்பாளினுடைய ஆலயம் இப்போது அமைந்திருக்கின்ற பூவரச மர நிழலிலே வைத்து விட்டார். பாரம் தாங்க முடியவில்லை. கொஞ்ச நேரம் அயர்வாக தூங்குகிறார். தூங்குகின்ற பொழுது கண்ணகி அம்பாள் அவருடைய கனவிலே போய், எனக்கு நான் மதுரையை எரித்துவிட்டு இங்கு வந்திருக்கிறேன், எனக்கு இங்கே ஆலயம் எழுப்பு என்று சொல்கிறார். உடனே திறந்து பார்க்கிறார். ஆச்சரியம், அந்த பேழையை முதலிலே தூக்க முடியாமல் இருந்தது. திறந்து பார்க்கிறார். அதற்குள்ளே கண்ணகி அம்பாளும், ஒரு மார்பற்ற கண்ணகி அம்பாளும் பத்ரகாளி அம்பாளும் அந்த பேழையிலே இருந்தன. அவற்றை பொதுமக்களினுடைய ஆதரவோடு கண்ணகி அம்பாளை அவர்கள் தெரியப்படுத்தி இந்த இடத்தில் ஒரு சிறு குடிலாக அமைத்தார்கள். அதன் பின்னாலே ஒரு காலகட்டத்தின் பின்னாலே வழிபாடு செய்து வருகிற வேளையிலே தனக்கு ஆலயம் அமைக்கும்படி கண்ணகி உத்தரவிடுகிற பொழுது மரங்களை கேட்கிறார்கள். என் வீட்டுக்கு வீடு மரங்கள், பனைமரங்கள் தாருங்கள், நாங்கள் ஆலயம் அமைக்கப் போகிறோம் என்று சொல்கிற பொழுது ஆரம்பத்திலே இது வேண்டாத வேலை என நினைத்த இந்த கிராமத்தவர்கள் அப்படி தர முடியாது என்று சொல்கிறார்கள். அவர் மனம் நொந்து வருகிறார். வந்து படுத்திருக்கிற வேளையிலே இரவோடு இரவாக புயல் தாக்கி பல பனைமரங்கள் வீடுகள் மேல் சரிந்து கிடந்தன. அந்த பனைமரங்கள் கொண்டுதான் முதன் முதலிலே இங்கே அந்த ஆலயம் அமைக்கப்பட்டது. அந்த ஆலயம் அமைக்கப்பட்டு நிறைந்த அற்புதங்கள் நிகழ பலர் இந்த ஆலயத்தை வழிபாடு செய்து வருகின்ற காலகட்டத்திலே 1978ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன், கோபுரம் அமைத்து முதன் முதலிலே இங்கே கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடைபெற்றது. அத்தோடு புங்குடுதீவில் தண்ணீருக்கு பஞ்சமில்லை, ஆனாலும் சில நன்னீர் கிணறுகள் உண்டு. அது இந்த கண்ணகைபுரத்திலே தான் கடலுக்கு பக்கத்திலேயே குடிக்கின்ற நன்னீராக விளங்குகின்ற ஒரு இடமாக விளங்குவதும் ஒரு அதிசயமிக்க ஒரு பூமியாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த கண்ணகி அம்பாள் இப்போது 2023ஆம் ஆண்டிலே 500 தூண்களோடு புலம்பெயர் தமிழர்கள் அள்ளி கொடுக்க பல 500 தூண்களோடு மிக பிரமாண்டமான ஆலயமாக அமைந்திருக்கிறார். இந்த கண்ணகி அம்பாளை மூலஸ்தானத்திலே நிறுவ முடியவில்லை. காரணம் என்னவென்றால் அவள் மதுரையை எரித்துவிட்டு இந்த மண்ணுக்கு வந்தவள். ஆதலால் அவள் சில வேளை கோபம் கொண்டால் இந்த ஊரையும் எரித்து விடுவாள் என்பதற்காக தெற்கு புறமாக இந்த கண்ணகி அம்பாள், என்னுடைய பின்புறத்திலே நீங்க பார்த்தீர்களானால் அம்பாள் இருக்கிறாள். அந்த கண்ணகி அம்பாள் தெற்கு புறம் கடலை நோக்கி பார்த்தபடியே இருக்கிறாள். ஏனென்றால் அவளுடைய அகோரம் அந்த கடல் நீரிலே விழுந்து அது கனிவு பெற வேண்டும், வருகிற பக்தர்களுக்கு அள்ளி அள்ளி அருளை வழங்க வேண்டும் என்பதற்காக தெற்கு புறம் பார்த்து இருக்கின்ற தாயாக அவள் வீற்றிருக்கிறாள். மூலஸ்தானத்திலே ராஜ ராஜேஸ்வரியாக ஆதிபராசக்தி மகிஷனை சங்காரம் செய்ததன் பின்னாலே உருவெடுத்த தாயாக அவள் அருள் பாலிக்கின்ற தாயாக ராஜ ராஜேஸ்வரியாக இருந்து அருள் பாலிக்கிறாள். பத்திரகாளிக்கென தனியான ஒரு ஆலயம் பக்கத்திலே அமைக்கப்பட்டது. இப்போது 500 தூண்களோடு பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட இந்த ஆலயத்திலே பத்திரகாளி அம்மன் ஆலயமும் இந்த கோயிலுக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கிறது. புலம்பெயர் தேசமெங்கும் இந்த அம்பாளினுடைய தரிசனத்திற்காக காலங்காலமாக வழிபாடு செய்து தங்களுடைய நேர்த்திக்கடன்களை செய்த பக்தர்கள் இப்போது இந்த முதல் 2023ஆம் ஆண்டு நிறைவு பெற்றதன் பின்னால் 24ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் ரதோற்சவ வருடாந்த உற்சவத்திலே வந்து கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெறுவதற்காக வந்திருக்கிறார்கள். நானும் அதற்காகவே இங்கே வந்திருக்கிறேன். அம்பாளினுடைய அருள் எங்கும் எப்போதும் கிடைத்துக் கொண்டே இருக்கும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, இங்கே சித்திரை தேர் கட்டப்படுகிற வேளையிலே ஒரு அந்த தேரை இழுக்கின்ற வடம் கூட இதே கடலிலே வந்து அடைந்து அம்பாளுக்கு இப்போது இழுக்கப்படுகிற வடமானது இதே கடலிலே வந்ததுதான். அதே போன்று கொடிமரம் கம்பம் அதுவும் இந்த கடலிலே வந்துதான் அந்த கம்பம் இங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. அத்தோடு ஒரு பக்தரானவர் வெள்ளி ஆலயமாக வெள்ளி தங்க ரதமாக செய்து அம்பாளுக்கென நேர்ந்து விட்டார். அது வந்து கண்ணகி அம்பாளுக்கா நயினை நாகபூஷணி அம்பாளுக்கா என்று தெரியாமல் அது நடுக்கடலிலே கிடப்பதாக அந்த காலத்து பழைய பழைய பெரியவர்கள் அந்த கதையை காலங்காலமாக சொல்லி வருகிறார்கள். தீர்த்தோற்சவம் நடக்கிற வேளையிலே நயினை நாகபூசணி அம்பாள் கால தீர்த்தோற்சவத்திலும் புங்குடுதீவு கண்ணகி அம்பாளினுடைய தீர்த்தோற்சவத்திலும் வெள்ளியாக கடலில் இருந்து மேலே எழுந்து மீண்டும் அந்த கடலிலே அமர்ந்து போவதாக எங்களுடைய ஐயாமார்கள் சொல்ல நாங்கள் சிறு வயதிலே கேள்விப்பட்டிருக்கிறோம். தெற்கு புறத்திலே ஒரு தெப்ப குளத்தோடு கேணியும் வடக்கு புறத்திலே ஒரு கேணியும் அமைந்திருக்கிற இந்த ஆலயம் 5 கோபுரங்களோடு மிகச் சிறப்பாக அமைக்கப்பட்டிருப்பது மிகவும் சிறப்பானது. அது மட்டுமல்ல, பூங்காவன திருவிழாவிலே இந்த தெப்ப குளத்திலே 2 வள்ளங்கள் இணைத்து அதிலே அம்பாள் தெப்பத்திலே சுற்றி வந்து வழிபாடு செய்கின்ற பக்தர்களுக்கு அருள்கின்ற நிலை என்பது இந்த ஆலயத்திலே கிடைக்கும். ஆகவே அன்பானவர்களே, புங்குடுதீவு என்றால் வரலாற்று பெருமை கண்ணகி அம்பாளும் அதே போன்று பானாவடை சிவன் அவரும் தாந்தோன்றீஸ்வரராக இருக்கிறார். அவருக்கும் வெகு விரைவிலே இந்த 7ஆம் மாதம் குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. புலம்பெயர் தேசம் அங்கும் இருந்து பக்தர்கள் வர இருக்கிறார்கள். இந்த 2 ஆலயங்களும் புங்குடுதீவினுடைய அடையாளங்களாக இருக்கின்றன. அதில் இந்த வரலாற்று பெருமை கண்ணகி அம்பாள் ஆலயத்தினுடைய அந்த அவளுடைய புண்ணிய பூமியிலே நிற்பதிலே பெருமை அடைகிறேன். கதிரவன் உலா மூலமாக உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. கதிர்காமநாதன் சண்முகராஜா சன் ரவி அவர்களும் அரவிந்தன் அவர்களும் இதற்கான இந்த காணொளிக்கான நிதி அனுசரணை செய்து அவர்களுடைய அனுசரணையிலே இந்த காணொளி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த காட்சியை அமைத்து தந்த கமல் அவர்களுடைய AK Kamal அவர்களுடைய வீடியோ ஸ்தாபனத்தாருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். எல்லோருக்கும் அம்பாளினுடைய அருள் கிடைக்க வேண்டும். ஓம் சக்தி.
வணக்கம், என்னுடைய பேர் பாலசிங்கம். நான் சுவிஸ்லேருந்து வந்து நிற்கிறேன். நான் இங்கே புங்குடுதீவில் கல்யாணம் கட்டியிருக்கிறேன். இப்போ தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கிறேன். இங்கே தேர் திருவிழா பார்க்க இந்த கோயிலையும் பார்க்க ஆச்சரியமாக இருக்குது. இலங்கையிலே இது ஒரு பெரிய ஒரு கோயிலாக தான் பார்க்க தெரியுது. சரியான ஒரு வளர்ச்சியான ஒரு கிராமமாக இருக்குது இந்த புங்குடுதீவு கிராமம். இப்போ தேர் திருவிழா பார்க்கவே தெரியுது எவ்வளோ சனம் இங்கே கண்ணகி அம்மனோட பற்றுள்ளாக்களாக இருக்கணும்னு சொல்லி இது பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த கிராமத்தை வந்துட்டு நான் சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.
நாங்க ஜெர்மனில இருந்து வந்திருக்கிறோம். ட்ரியர் நகரத்தில இருந்து உள் சப்புக்கன். ஃபர்ஸ்ட் டைம் Pungudutivu Kannaki Amman கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அந்த மாதிரி இருக்குது. அப்பா அம்மா பிறந்து வளர்ந்த ஊர், அப்பா வீரமலை. நல்ல கடற்கரையோட கோயில், காத்து அந்த மாதிரி கொடுத்து வச்சிருக்கோம் நீங்க வாரத்துக்கு. யா,
அடுத்த முறை எல்லாரும் வாங்கோ, சந்திக்கலாம்.
My name's Pedro O'Connor and I'm from Australia, here at the Amman Temple in Jaffna in Sri Lanka. And the festival today is the most colourful of any I've ever seen in 50 years of travel around the world. The people are so friendly, so colourful, and so welcoming to strangers.
This is our highlight of 1 month in Sri Lanka, and we're very grateful for being able to experience such strong culture and so much colour and beauty. We say thank you to the Sri Lankan people.
உலகமெல்லாம் வியாபித்திருக்கும் கதிரவன் குழுமத்தினருக்கு அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் கண்ணகி தாயினுடைய பேரருளினால் கண்ணகியினுடைய பார்வையின் முன்னே தெற்கு புறமாக அமைந்து இந்த ஆலயத்தில் தரிசிக்கின்ற வாய்ப்பு கிடைத்தமைக்கு எமது மூதாதையர் செய்த பெரும் தொண்டென்று நினைக்கின்றேன். பல கோடி ரூபாய்களை செலவழித்து ஆலயங்களை புனரமைத்து அந்த மக்கள் இல்லாதது என்ன செய்ய போகிறார் என்ற கேள்விக்கு இன்றைக்கு விடையாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு ஒன்று கூடி தங்களுடைய வாழ்ந்த பிரதேசங்களில் மீண்டும் தங்களுடைய கரங்களை எழுப்பி பெருமாட்டி கண்ணகியம்மனுடைய அருளை பெற்று பல அடியார்கள் இங்கு கலந்து கொண்டிருப்பது இந்த ஆலயம் புனரமைக்கப்பட்டதற்கு கிடைத்த மிகப்பெரிய அருட்கடாட்சம் என்று நான் கருதுகிறேன். இந்த ஆலயத்திற்கு பல வரலாற்று சான்றுகள் இருக்கின்றது. கண்ணகிக்கு விழா எடுக்கின்ற பொழுது உலகமெல்லாம் இருக்கின்ற கண்ணகி ஆலயங்களை தெரிவு செய்கின்ற பொழுது இந்த ஆலயத்தினுடைய பெயரை முதலாவதாக வந்த பெருமையை சாற்றிய கண்ணகி தாய் அவ்வளவு அருள் கொண்டவள். அதே போன்று இதற்கு வடக்கே இருக்கின்ற விநாயகருடைய ஆலயத்திலேயும் உலகமெல்லாம் உள்ள ஆலயங்களில் யாக பூசை எங்கு நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுதும் அந்த பிள்ளையாருடைய சந்நிதியிலே அந்த நிகழ்வு நடந்தது. அதே போன்று எங்கள் கந்தசாமி ஆலயத்தில் சீர்காழி கோவிந்தராசன் போன்ற பெரும் பாடல்களை அளவித்து பெரும் கும்பாபிஷேகங்களை நடத்திய பெருமை இந்த மண்ணுக்கு இருக்கின்றது. எமது மூதாதையர்கள் அந்த பணிகளை எவ்வாறு செய்து எமக்கு ஒப்படைத்தார்களோ அதே போன்று இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புலம்பெயர் மக்களும் இங்குள்ள மக்களும் அடியார்களும் இணைந்து இந்த பாரிய ஆலயங்களை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்கு வாழ விரும்புகிறவர்கள் வாழக்கூடியவர்கள் அனைவரும் இந்த ஆலயங்களையும் பொது சொத்துக்களையும் இந்த மக்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமை உங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது. எனவே வெளி தேசங்களில் உள்ள இந்த கண்ணகித்தானுடைய பிள்ளைகள் உங்களுக்காக எவ்வளவு கோடிகளையும் செலவழிக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எனவே நீங்கள் அதை பயன்படுத்திக் கொண்டு இந்த கிராமத்தினுடைய ஆலயங்கள் போன்ற வளர்ச்சியின் மூலமே மக்கள் மூல குடியேற்றுவார்கள் என்று நம்பி இவ்வாறான அரும் பணிகளை வேர்வை சிந்தி அவர்கள் செய்கின்றார்கள். எனவே நீங்கள் அனைவரும் இந்த ஆலயத்தை மென்மேலும் மெழுகூட்ட வேண்டும் எல்லாம் வேண்டும் என்று கேட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகம் பூராக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் கதிரவன் உலா டிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். இன்று ஓர் பெருவிழாவாக நடந்து கொண்டிருக்கின்ற புங்கை நகர் மண்ணிலே புகழ்பெற்ற கண்ணகை அம்மன் ஆலய தேர் திருவிழா இன்று மிகவும் விமர்சையாக நடந்து கொண்டிருக்கின்றது. கண்ணகை அம்மன் தேர் என்று சொன்னால் வெளிநாடுகளிலிருந்து நிறைவாக அவருடைய பக்தர்கள் எல்லாம் இங்கே வந்து கூடி 3 தேர்கள் 4-5 பரவக்காவடிகள் என்று ஒரே பக்திமயமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விழாவில் எங்கள் குலதெய்வமான கண்ணகை தெய்வத்தை பற்றி நாங்கள் கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். பல ஆண்டுகளுக்கு முன்னாக கடலிலே மிதந்து வந்த பேழை கோடியாவடி என்னும் கடற்கரையில் அடையப்பெற்று அங்கே மேய்ச்சலுக்கு சென்ற பசுக்கள் எல்லாம் அதை சூழ்ந்து நின்ற பொழுது அதை காணாது, தன்னுடைய பசுக்களை காணாது வந்த ஒருவர் அந்த இடத்துக்கு சென்ற பொழுது அங்கே ஒரு பேழையை சுற்றி பசுக்கள் நிற்பதைக் கண்டு அந்த பேழையை திறந்து பார்த்த பொழுது அங்கே கண்ணகை அம்மன் சிலையும் அதோடு அதை காவல் காக்க பத்திரகாளி அம்மன் சிலையும் இங்கே கண்டெடுக்கப்பட்டு அதை தூக்கி கொண்டு மேற்கு நோக்கி வரும் பொழுது இந்த ஆலயத்தின் தெற்கு பக்கமாக இருந்த பூவரச நிழலுக்குள்ளே அவர் களைப்பாக அதை வைத்த பொழுது அங்கே அது திரும்ப எழும்பப்படாதனால் அந்த இடத்திலேயே கோவில் ஒன்றை உருவாக்கி சிறிய கோவிலாக வழிபட்டு வந்தது. இந்த சிறிய கோவிலை நான் சிறிய வயதிலேயே கண்டு வணங்கி கழித்திருக்கின்றேன். அப்போது நான் நினைக்கின்றேன் 60ஆம் ஆண்டு வரையில், 60 62ஆம் ஆண்டு வரையில் என் தாயுடன் இந்த ஆலயத்துக்கு வந்து சென்றிருக்கின்றேன். அதன் பின்பு 64ஆம் ஆண்டு இந்த ஆலயம் புனருத்தானம் செய்யப்பட்ட பொழுது அந்த புனருத்தானத்துக்கும் நான் அந்த காலத்திலேயே அந்த கும்பாபிஷேகத்தின் போது நான் அதில் கலந்து கொண்டிருக்கின்றேன், இறைவனை வணங்கி இருக்கின்றேன். அதன் பிறகு கோபுரம் புதிதாக அமைக்கப்பட்ட பொழுது அங்கே பெரிய ஒரு கிடங்கு கிண்டி அந்த கோபுரத்துக்கு அத்திவாரங்கள் இட்டார்கள். ஆனால் நான் சிறு பிள்ளையாக இருந்த பொழுது அதற்கு இறங்க விடவில்லை. ஆனால் நான் அதை எட்டி பார்த்திருக்கின்றேன். அவ்வாறு இந்த ஆலயம் மிகவும் சிறப்பாக மெல்ல மெல்ல வளர்ச்சியுற்றுக் கொண்டு வந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு 70, 78ஆம் ஆண்டு, 79ஆம் ஆண்டு அளவில், அந்த ஆண்டை நான் மறந்துவிட்டேன். இது பெரிய ஒரு விமரிசையாக புதிய தேர் முட்டி புதிய கும்பாபிஷேகம் நடக்கப்பட்டது. அந்த நாள் நான் அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு இறைவனை எம்மது எம்பிராட்டி கண்ணகி தாயை வணங்கி அருள் பெற்றிருக்கின்றேன். அந்த அன்று எனது தந்தையார் இந்த கண்ணகி அம்மனின் வரலாறு பற்றி ஒரு சிறிய புத்தகத்தை அடித்து வெளியிட்டிருந்தார். அதன் பின்பாக எங்களுடைய நாட்டின் நிலவரமாக நாங்கள் வெளிநாடு சென்றிருக்கின்றோம். வெளிநாடு சென்ற பின் 2005ஆம் ஆண்டு நடைபெற்ற கும்பாபிஷேகத்துக்கு நான் வெளிநாட்டிலிருந்து வந்து கலந்து இறைவனை தொழுது ஆசி பெற்றுக் கொண்டேன். அதேபோல் கடந்த 2023ஆம் ஆண்டும் நடைபெற்ற கும்பாபிஷேகத்துக்கு எனக்கு அந்த பாக்கியம், வழிபடக்கூடிய அந்த பாக்கியமும் அந்த கும்பாபிஷேகத்தை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் எனக்கு கிடைக்கப்பெற்றது. அந்த கிடைக்கப்பெற்றதெல்லாம் வந்து அன்னை கண்ணகியின் அருள் என்றே நான் நினைத்துக் கொண்டேன். சிறு வயதிலிருந்தே இந்த அம்மனுடைய ஆலய சில தொண்டுகள் என்னுடைய தாய் இங்கே வந்து, என்னுடைய தாய் பெரியதாய் என் சுற்றத்தார் எல்லாம் இங்கே வந்து திருவிழா காலங்களில் இந்த வீதிகளை சுத்தம் செய்யும் பொழுது நானும் ஒரு சின்ன அணில் மாதிரி அந்த குப்பைகளை அள்ளிக்கொண்டு ஒரு இடத்தில் கொட்டி கொட்டி அந்த பணிகளை செய்யக்கூடியதாக இருந்தது. பல பணிகளை குறிப்பாக ஆசிரியர் தாமரம் பிள்ளை அவர்களோடு சேர்ந்து பல பணிகளை இங்கே நான் செய்யக்கூடியதாக இருந்தது. அதை இட்டு நான் இன்று பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றும் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு மிகவும் அம்பாளை தரிசித்து அம்பாளை துதிபாடி வணங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் எனக்கு கிடைத்துள்ளது. பல அற்புதமான சம்பவங்கள் எனக்கு ஏற்பட்டது. அவைகளெல்லாம் இதிலே சொல்ல முடியாததினால் நான் சொல்லக்கூடியதாக இல்லை. ஆனாலும் நான் குறிப்பாக சொல்லுகின்றேன். ஒரு முறை முதல் முதலாக நான் 20 வருஷத்துக்கு பிறகு இந்த ஆலயத்துக்கு வந்த பொழுது இந்த ஆலயம் பூட்டியிருந்தது. அப்போது நான் அந்த ஆலயத்தில் இறைவனை தொழுது சொன்னேன், இந்த ஆலயத்துக்கு நான் திரும்பவும் கெதியாக வர வேண்டும், வந்தால் இந்த ஆலயத்தில் நான் உன்னை தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற பொழுது அந்த ஆலயத்துக்கு பிறகு நான் வெளிநாடு சென்ற பின் நான் திடீரென்று ஒரு மாதத்தினால் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிக்கு வர வேண்டியிருந்தது. கொழும்பு வந்து நான் தொடர்ந்து இங்கே வந்து அந்த ஆலயத்துக்கு நான் வரும் வழியில் யாழ்ப்பாணத்தில் சொன்னார்கள், நீ அங்கே போனால் கோயில் பூட்டி இருக்கும், இன்று போகாதே, நாளை போ, அப்ப திறந்திருக்கும் என்று. நான் அதை விடு, அவர்கள் தடுத்ததை கூட நான் நம்பாமல் என்னுடைய கண்ணகி தாயின் அருளை வேண்டி நான் இந்த இடத்துக்கு வந்த பொழுது போக்கது என்னும் இடத்தில் ஒரு கடையில் நான் போய் பொருட்கள் வேண்டிய பொழுது அங்கும் தடுத்தார்கள் என்னை போக விடாமல். ஏனென்று சொன்னால் இன்று அது பூட்டியாயிட்டது, கோயில் பூட்டப்பட்டு விட்டது, ஆனால் நீ போய் தரிசிக்க முடியாது, ஆகவே நாளை போன்னு சொல்லி. ஆனாலும் நான் கண்ணகி அம்மன் மேல் வைத்திருந்த அளவிடாத பக்தியால் நான் இல்லை, நான் கண்ணகி அம்மனை தரிசிக்க வேண்டும் என்று வந்த பொழுது இங்கே ஆலயம் திறக்கப்பட்டு பொங்கல் பொங்கப்பட்டு இந்த ஆலயத்தில் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த கண்ணகி அம்மன் எனக்கு ஏற்படுத்தி இருந்தார் என்பது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு காட்சி. ஆகவே இன்று இந்த அற்புதமான இந்த தேர் திருவிழாவில் பல நாடுகளில் இருந்து வந்து இங்கே மிகவும் அருள் பாலிக்கும் அளவுக்கு பக்திமயமாக இங்கே பக்தர்கள் எல்லாம் அந்த அம்பிகையின் தேரை வலம் வந்து இந்த ஆலயத்தையும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் நான் ஓர் அறிவித்தலையும் சொல்ல வேண்டும். இந்த கதிரவன் உலா என்ற டிவியை சுவிட்சர்லாந்தில் உள்ள சன் ரவி என்பவர் மிகவும் அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கின்றார். இவர் ஒரு துடிப்பான இளைஞர், பல பல துடிப்பான சம்பவங்கள், துடிப்பான செயல்களை செய்யக்கூடிய அற்புதமான ஒரு இளைஞர். உண்மையிலேயே அவருடைய அந்த துடிப்பான சம்பவங்களும் துடிப்பான செயல்பாடுகளையும் பார்த்து நான் ஆச்சரியப்பட்டிருக்கின்றேன். உண்மையில் அவர் இந்த கதிரவன் உலா என்ற அந்த டிவி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் பொழுது மிகவும் சந்தோஷமடைகின்றேன். அவருடைய இந்த சேவைக்கும் அவருடைய நேயர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.